அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஐப்பசி மாத சங்கடகர சதுர்த்தி என்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். விநாயகரை முழு மனதோடு வழிபடுபவர்களுக்கு அனைத்தும் சக்தியாகும். முக்கியமாக சதுர்த்தி திதியில் அதிகாலையிலேயே எழுந்து வீட்டை சுத்தபத்தமாக தூய்மை செய்துவிட்டு மாக்கோலமிட்டு பின்பு நீராடி வந்து பூஜை அறையில் மனை பலகையை வைத்து அதன் மேல் தலைவாழை இலையை அதன் நுனி வடக்கு புறமாக இருக்கும்படி வைத்து அதில் பச்சரிசியை பரப்பிக் கொள்ள வேண்டும். அரிசியின் மேல் நமது வலது மோதிர விரலால் பிள்ளையார் சுழியிட்டு அதற்கு நீங்கள் முழு மரியாதை செலுத்த வேண்டும். குறிப்பாக வைக்கப்பட்டுள்ள மனையின் இருபுறமும் குத்து விளக்கு வைத்து தேவையான பூஜை பொருட்கள், நிவேதன பொருட்கள், அபிஷேக பொருட்கள் தயாராக வைத்து கொள்ள வேண்டும். நமது வீட்டு பிள்ளைகள் மூலம் முக்கியமாக களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரோ அல்லது வீட்டில் இருக்கும் விக்கிரகமோ ஏதேனும் விநாயகரை வழிபடுவது, அதாவது மஞ்சளை பிள்ளையாராக பிடித்து, அதாவது ஒரு குழுமிலாக பிடித்து அதற்கு அருகம்புல் சாத்தி அதனையும் பிள்ளையாராக வைத்து வழிபடலாம். அதற்கு சந்தனம் குங்குமமிட்டு தொப்பையில் காசு வைக்க வேண்டும். பிள்ளையாருக்கு அறையில் துண்டு கட்டி பூ மாலை அருகம்புல் மாலை அணிவித்து மனைப்பலையின் இருபுறமும் வைக்க வேண்டும். குன்றிமணியால் கண்களை கண்டிப்பாக திறந்துவிட்டு பின்பு பிள்ளையாரை முழு மனதோடு வழிபட வேண்டும். முக்கியமாக கணபதியின் மூல மந்திரத்தை 21 முறை அல்லது 51 முறை சொல்லி பூஜையை செய்ய வேண்டும். பூஜை முடிந்ததும் குழந்தைகளுக்கு நிவேதன பட்சணங்களை வழங்கி நாமும் சாப்பிட வேண்டும். முதலாவதாக பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டுத்தான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். வீட்டின் பூஜை முடிந்த பின் ஆலயம் சென்று விநாயகப் பெருமானை வணங்கி வரலாம். காலை மாலை இரு வேளையும் பூஜை செய்வது சிறப்பு. விநாயகர் சதுர்த்திக்கு பின் விநாயகர் சிலையை விசர்ஜனம் செய்ய வேண்டும். விநாயகர் சதுர்த்தியும் சேர்ந்து அன்றைய தினமோ அல்லது ஒற்றைப்படையில் அமையும்படி, அதாவது ஒற்றைப்படையில் அமையும்படி வந்தது போல நீங்கள் இந்த ஐப்பசி மாத இந்த சங்கடகர சதுர்த்தி நாளிலும் இவ்வாறே அமையும்படி வழிபடுவது சிறப்பாகும். முக்கியமாக பிள்ளையாரை முழு மனதோடு வழிபடுபவர்களுக்கு அனைத்தும் சித்தியாகும் என்பது மாபெரும் சிறப்பம்சமாகும். பிள்ளையாரை முழு மனதோடு வழிபடுபவர்களுக்கு அனைத்தும் சித்தியாகும். மூலாதாரத்திற்கு உரியவராக விளங்கும் விநாயகப் பெருமான் முழு முதல் கடவுளாக விளங்குகிறார். இவரை வணங்கிவிட்டே எச்செயலையும் தொடங்குபவர் எந்த சுபிட்சத்தையும் செய்ய தொடங்கினாலும் பிள்ளையாருக்கு சிதறு தேங்காய் போட்டு அப்படி விநாயகப் பெருமானை தொடங்கும் செயல் தடையேறும் இல்லாமல் இனிதே நிறைவேறி அருள்வாய் என்று வணங்கிவிட்டு செயல்பட வேண்டும். எழுத தொடங்கினாலும் பிள்ளையார் சுழி போட்டு செயல் ஏதும் தொடங்கு என குழந்தைகளுக்கு வீட்டு பெரியவர்கள் வழிகாட்டுவார்கள்.
விநாயகருக்கு சிறந்த எழுத்தாளராக பணியாற்றி இருக்கிறார். தன் தந்தத்தை ஒடித்து எழுத்தாணியாக்கி வியாசர் சொல்ல மகாபாரதத்தை எழுதியவர்தான் நாம் பரம்பொருள் விநாயகப் பெருமான். சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகரை வணங்குவோருக்கு விநாயகருடைய நன்மை உண்டாகும். மஞ்சள் பிடித்த பிள்ளையாரை வழிபட்டால் திருமண தடை நீங்கும். மண் பிள்ளையாரை பூஜித்தால் நல்ல பதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புற்று மண்ணினால் செய்த பிள்ளையாரை பூஜித்தால் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை அடைய ஆகும். வெள்ளத்தால் செய்த பிள்ளையாரை பூஜித்தால் சகல பாக்கியமும் அடையலாம். உப்பினால் செய்த பிள்ளையாரை வணங்கினால் அனைத்து எதிரிகளையும் வெல்லலாம். வெள்ளருக்கு பிள்ளையாரை பூஜை செய்தால் கண்டிப்பாக அனைத்தும் வெற்றியாகும். பசு ஞானத்தால் பிள்ளையார் செய்து பூஜித்தால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் வெண்ணெய் கைகூடும். வெண்ணெயில் பிள்ளையார் செய்து பூஜை செய்தால் அனைத்தும் காரிய சித்தியாகும். நிவேதானம் தனக்கு சொல்வது என்ன என்றால், விநாயகருக்கு மோதகம், கருப்பு, அவல், பொரிகடலை அனைத்தும் படைக்க வேண்டும். இந்த நிவேதன பொருட்களுக்குள் பெரும் தத்துவம் அடங்கியிருக்கிறது. அது என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மோதகம் இதன் வெளிப்பகுதி வெள்ளையாகவும் உள்ளே மஞ்சளாகவும் இனிப்பு பூராவும் இருக்கிறது. மனதை வெள்ளையாகவும் முக்கியமாக வைத்து கொண்டால் கண்ணுக்கு தெரியாத இறைவனை அடையலாம் என்ற கருத்தை படைக்கப்படுகிறது. அடுத்ததாக கரும்பு கடிப்பதற்கு கடினமானவாக இருந்தாலும் வாழ்க்கையில் இனிப்பாக இருக்கும். கஷ்டம் இனிமையாக காணலாம் அதாவது என்ற தத்துவத்தை குறிப்பிடப்படுகிறது. அவல் பொறி ஊதினாலேயே பறக்கக்கூடியவை. இப்பொருள் வாழ்க்கையில் நாம் சந்தித்துகின்ற துன்பங்களை அனைத்திலும், அதாவது அனைத்தையும் வெற்றி பெற அனைத்திலும் இந்த பிள்ளையாரின் அவல் இருக்கிறது. சதுர்த்தி என்று விநாயகப் பெருமானை வழிபட்டு விரதமிருந்து பூஜை செய்ய வேண்டும். அதிகாலையிலே எழுந்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையை அலங்கரித்து விநாயகருக்கு விருப்பமான அருகம்புல், கொழுக்கட்டை, மோதகம் போன்றவற்றை படைக்க வேண்டும். இவற்றை முழு மனதோடு படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் விநாயகர் தோத்திரங்களையும் அஷ்டோத்திரங்க நவமங்களையும் சொல்லி வழிபடுவது சிறப்பு. முக்கியமாக அதிகாலையிலே எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணம் கட்டி பூஜை அறையை அலங்கரிக்க வேண்டும். அன்றைய தினம் விரதம் இருப்பது சிறப்பம்சமாகும். இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் மண்ணால் செய்த விநாயகரை வைத்தால், வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்காக மண்ணால் விநாயகர் செய்ததை வாங்கி வைத்தால் பூஜை அறை சிறப்பம்சமாக இருக்கும். மனைப்பலகையில் வாழை இலையில் அரிசி பரப்பி அதன் மேல் பிள்ளையார் சுழி போட்டு ஓம் என்று எழுதி விளக்குகளை ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். விநாயகருக்கு மிகவும் பிடித்த அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் அவசியம் இந்த சங்கடகர சதுர்த்தி ஐப்பசி மாதத்தில்.
விநாயகர் ஸ்தோத்திரங்களையும் விநாயகர் அஷ்டோத்திர நமாக்களையும் சொல்லி வழிபடலாம். விநாயகருக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம், பழங்கள் ஆகியவற்றை படைத்து வழிபடலாம். அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று அவரை வணங்கி 11 முறை வலம் வரலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.